ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நாளைக்கு யார் எலிமினேட் ஆக போறாங்கன்ற நியூஸ் வெளியே வந்துச்சு. வேற யாரும் இல்ல மக்களே, நம்ம அப்சரா அவர்கள் தான் வந்து எலிமினேட் ஆகுறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஓட்டிங் வந்து ரொம்ப கம்மியா இருக்கணும் நியூஸ் வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு மட்டும் இல்ல, அரோராக்கும் ஓட்டிங் கம்மியா தான் இருக்கு, எஃப்ஜேக்கும் ஓட்டிங் கம்மியா தான் இருக்கு. இவங்க எல்லாம் எதுக்கு உள்ள வச்சிருக்காங்கன்னா, அந்த கண்டென்ட் சொன்ன பாத்தீங்கன்னா லவ் கண்டென்ட், அது மட்டும் இல்லாம எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட், இது கொடுக்கறதுக்கு தான் வந்து இவங்க எல்லாம் உள்ள வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்சராவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மைனஸுமே சொல்ல முடியாது. அப்சரா அந்த வீட்டுல இருக்கிற இடம் தெரியாம தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட யாராவது போயிட்டு எதனா ஒரு டவுட் இல்ல எதனா ஒரு அட்வைஸ் கேட்டாங்கன்னா அதுக்கு மட்டும் கிளாரிபிகேஷன் கிளியரா கொடுப்பாங்க. இந்த வரைக்கும் இந்த வீட்டுல அவங்க யாரையும் ஹர்ட் பண்ணதில்ல. இந்த பிக் பாஸ் சீசன்ல எடுத்த வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவும் வாங்காம வெளியே போற ஒரே ஆள் யாருன்னா அது அப்சராவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டுல யாருக்கிட்டயும் அவங்க எந்த ஒரு கெட்ட நேமும் வாங்கினதும் இல்ல, யாருக்கிட்டையும் அந்த ஒரு ஃபைட்டும் பண்ணதில்ல. அதனால அதனால கூட அவங்க வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து ஒரு பக்கம் சண்டை போறவங்களுக்கு பிடிக்கும், ஒரு பக்கம் வந்து கண்டென்ட் கொடுக்குறவங்களுக்கு பிடிக்கும், ஒரு பக்கம் அவங்களோட நேச்சரை காமிக்கிறவங்களையும் பிடிக்கும். பட் ஆனா இந்த மாதிரி சைலண்டா இருக்கிறவங்கள அந்த அளவுக்கு முதல்ல வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் போக போக தான் அவங்கள பத்தின விஷயம்லாம் தெரிய வரும். எந்த சீசன், தேர்ட் சீசன் ஷெரின் கூட அந்த மாதிரி தான், ஷெரீனை கூட அந்த மாதிரி தான் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க அந்த வீட்டோட மதர் தெரேசாவை போல பாத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட்லேயே சைலண்டா இருக்கிறதுனால தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Aurora தான் வந்து வெளியே போறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இந்த இந்த ரிசல்ட்டை வந்து இப்ப மாத்திட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமேட்டும் இவங்க Aurora உள்ள எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி ஒரு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் கொடுக்கறதுக்காகவே இதை பண்றாங்களோன்னு எனக்கு தோணுது. Aurora வை சேவ் பண்ணிட்டாங்க மக்களே. இந்த வாரம் ஒரே ஒரு எலிமினேஷன் தான், டபுள் எவிக்ஷன் கிடையாது, ஒரே ஒரு எவிக்ஷன் மட்டும் தான். நம்ம அப்சரா அவர்களை தான் தூக்கியிருக்காங்க. அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.